Three, two, one.
அனைவருக்கும் வணக்கம். எல்லா புகழும் ஜோடம் சொல்லிக் கொடுத்த குருநாதர்களுக்கு. மடத்துக்குளத்திலிருந்து ஜோடர் பரணி வெங்கடசுமன் பேசுகிறேன். இன்றைய தினம் ஜோடர் நண்பர்கள் யூடியூப்பிலே கன்னி லக்னத்தை பற்றி பேசலாம் என்றிருக்கிறேன். இந்த கன்னி லக்னம் புதனுடைய வீடு, லக்னாதிபதியாக புதன் வருகிறார். இந்த கன்னி லக்னத்தில் உத்தரம் ரெண்டு மூன்று நான்கு என்ற லக்னத்தின் விரையாதிபதியான சூரியன் சாரமும், அஸ்தம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் என்ற லக்னத்தின் பதினொன்றாம் அதிபதி சந்திரன் சாரமும், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள் என்ற லக்னத்தின் மூணு எட்டு கூடிய செவ்வாய் நட்சத்திரம் இருக்கிறது. இந்த லக்னத்தில் புதன் பகவான் ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பெறுகிறார். சுக்கிர பகவான் நீசம் பெறுகிறார். சுக்கிர பகவான் ரெண்டு ஒன்பது குடைவர். இந்த லக்னத்துக்கு சுக்கிர பகவானும் சனி பகவானும் நல்ல ராஜயோகாதிபதிகள். ஆனால் இந்த லக்னத்துக்கு நாலு குடைவரும் குரு பகவான், ஏழு குடைவரும் குரு பகவான். அப்பொழுது இந்த கன்னி லக்னத்து ஜாதகர்கள் இரண்டாம் அதிபதியான சுக்கிர பகவான், ஒன்பதாம் அதிபதியான சுக்கிர பகவான் லக்னத்துக்கு நேர் ஏழிலே உச்சம் பெறுவதால், அங்கு லக்னாதிபதி நீசமாவதால் ரெண்டு என்பது வருமானம், ரெண்டுக்கு எட்டு என்பது லக்னத்தினுடைய ஒன்பதாம் இடம். அப்பொழுது லக்னத்தினுடைய ஏழாம் இடம் பாதகசானம் என்பதாலும், இவர்கள் காலபுருஷருக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் ஆனதாலும் இவர்கள் மனைவி பேச்சை கேட்டு நடப்பது மிக மிக நன்று. சனி ராஜயோகாதிபதி ஆனாலும் அவர் ஆறு குறையவரும் ஆகிறார். அப்பொழுது இவருடைய பூர்வீகத்தில் சில பிரச்சனைகளை கொடுக்கும். மேலும் இந்த இடத்துல நாலாம் அதிபதியான குரு பகவான் அஞ்சாம் இடத்திலே நீசமாவதால் அது நாலுக்கு ரெண்டாம் இடம் என்பதால் கண்டிப்பாக இந்த ஜாதகத்துக்கு தாயினுடைய தாய் வழியில் சில பிரச்சனைகள் உண்டு. அதேபோல் இந்த ஜாதகருடைய பூர்வீகத்திலும் சில பிரச்சனைகள் இருக்கும். முதலாவதாக இவருக்கு அஞ்சாம் இடம் சனி பகவான், அது பெண் வீடு. மகரம் என்பது பெண் வீடு அல்லவா? அப்பொழுது இவர்களுக்கு முதன் முதலில் பெண் குழந்தைகள் பிறந்தால் இவர்களுக்கு சொத்துக்கு மேல் சொத்து சேரும். ஏனென்றால் அந்த இடத்துல நிலராசியாவதால் அங்கே செவ்வாய் உச்சமாவதாலும் இவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்த பின்னால் சொத்து சேரும். ஆனால் இவருடைய ரெண்டாவது குழந்தை பிறந்த பின்னால் தான் அந்த சொத்தை நல்ல முறையில் விரிவாக்கம் செய்துவிடும். ஏனால் ரெண்டாம் இடம் ஏழாம் ஏழாம் ரெண்டாவது குழந்தை ஏழாம் இடம் அல்லவா? அதற்கு ரெண்டு ஒன்பது செவ்வாய் நல்ல யோகாரன். அப்பொழுது இவர்கள் சொத்தை ரெண்டாவது குழந்தை பிறந்த பின்னால் வாழ்க்கையில் நல்ல முறையில் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். காலபுருஷனின் ஆறாம் இடமான கன்னி லக்னம். அப்பொழுது இவர்களுக்கு ரெண்டாம் இடமும் சுக்கிரனுடைய வீடு, ஒன்பதாம் இடமும் சுக்கிரனுடைய வீடு ஆவதால் இவர்கள் பழைய பொருட்கள் வாங்கி விற்பது, பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக் பொருட்கள் வாங்கி விற்பது நல்ல ஒரு வருமானத்தை தரும். அதேபோல் இவர்கள் அந்த ஒன்பதாம் அதிபதியான சுக்கிர பகவான் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் சுக்கிரனுடைய வீட்டில் இருப்பதால் இவர்கள் பால் வியாபாரம் செய்வதும் கால்நடைகள் வளர்ப்பதும் மிக மிக நன்று. இவர்களுக்கு லக்னத்தில் சுக்கிரன் நீசமானாலும் இரண்டாம் அதிபதியாக சுக்கிரன் வருவதால் நல்ல முறையில் இனிம இனிமையாக பேசுவார்கள். அதேபோல் இவர்கள் இருக்கும் இடத்திலே, ஏனென்றால் அந்த ரெண்டாம் இடமான சுக்கிரன் துலாமாகிறார், அங்கே ராகுனுடைய நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் இருக்கிறது. அப்பொழுது இவர்கள் எப்பொழுதுமே பேச்சு பிரமாண்டமாக பேசுவார்கள். பிரமாண்டமாக பேசி அதிலே மயக்கி விடுவார்கள். அதேபோல் இந்த லக்கணத்துக்கு மூணாம் அதிபதி செவ்வாயாவதால் செவ்வாய் சகோதரகாரகன். அதேபோல் இந்த மூணாம் இடம் என்பது கம்யூனிகேஷன், மூணாம் இடம் என்பது சிடி எம்எல்எம் ஷேர் மார்க்கெட் ஆகியவைகள் இவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கும். சகோதரர்கள் இருந்தால் கண்டிப்பாக அவர்களுடன் ஏதாவது பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அதேபோல் இவர்களுக்கு மூணாம் இடம் செவ்வாயினுடைய வீடு ஆவதால் இவர்கள் தீக்காயப்படுவார்கள், எலக்ட்ரிக் ஷாக் அடிப்பார்கள், எலக்ட்ரிக் ஷாக் இவர்களுக்கு அடிப்பது உண்டு. அதேபோல் செல்போன் அடிக்கடி தொலைவதும் உண்டு. அதேபோல் இவருடைய டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது ஒரு திருத்தங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஒன்றா ஆதார் கார்டில் பெயர் மாறி இருக்கலாம், இன்சியல் மாறி இருக்கலாம், பேன் கார்டிலும் அதே மாதிரி தான், அல்லது ஸ்கூல் சர்டிஃபிகேட்டிலும் சில பிரச்சனைகள் இவர்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. மூணாம் இடம் என்பது ஏழாம் இடத்திற்கு அது ஒன்பதாம் இடமாகிறது. ஏழாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடம் ஆவதால் அங்கு ஏழாம் இடத்தினுடைய அஞ்சாம் அதிபதியான சந்திர பகவான் நீசமாவதால் இவருடைய தாய் வழி பாட்டி வழியில் குழந்தை பிரச்சனை கண்டிப்பாக உண்டும். அதேபோல் அஞ்சாம் இடத்திலே செவ்வாய் நீசமாக இருப்பதால், ஏழாம் இடத்தின் அஞ்சாம் இடத்தில் செவ்வாய் நீசமாக இருப்பதால் இந்த ஜாதகருக்கு ஏழாம் இடம் என்பது
நீங்க தோசை சாப்பிடுங்க, எனக்கு தோசை.
இரண்டாவது குழந்தை. இரண்டாவது குழந்தைக்கு ஏதாவது கருத்தரிப்பதில் பிரச்சனை இருக்கலாம், அல்லது இரண்டாவது குழந்தை பெண் குழந்தை எடுக்கின்ற பொழுது மூத்த சகோதரருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். அதேபோல் இவருடைய தாய் மாமா வீட்டிலே கால் பிரச்சனை ஏற்பட்டவர்கள் இருக்கலாம்.
சித்தி, இப்ப தோசை சாப்பிட இதுக்கு மேல தின்னா சாப்பிட மாட்டேன் சொல்லிட்டேன், வச்சிரு சித்தி, வச்சிரு தோசை.
அதேபோல் செவ்வாய் மூன்று எட்டு அதிபதியாகி அந்த செவ்வாய் லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்திலே உச்சமாவதால் பூர்வீகத்தில் சில பிரச்சனைகள் இருக்கலாம்.
இல்லைன்னா தோசை ஊத்துனா ஊத்துங்க, நைட்டு சாப்பிட்டு.
அது பகை வீடல்லவா, சனிக்கு பகை வீடல்லவா, செவ்வாய்க்கு இப்போ சனி பகை வீடல்லவா.
தயிர் இருக்குதா?
அதேபோல் இந்த ஜாதகத்தினுடைய சகோதரர்கள், அதாவது பெரியப்பா வழி, சித்தப்பா வழி அல்லது தகப்பனுடைய அண்ணன் வழி, தகப்பனுடைய சகோதரர்கள் வழியிலே குடும்பத்தில் சிக்கலானவர்கள் உண்டு. அதேபோல் இந்த ஜாதகனுடைய அத்தை வழியிலே, அக்காள் வழியிலே குடும்பத்தில் சில பிரச்சனை ஆனவர்களும் உண்டு. அதேபோல் இந்த ஜாதகருக்கு ரேவதி நாளில் புதன் இருந்தால் வர்க்கோத்தம் ஆவார். அப்பொழுது ஜாதகர் அது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம் ஆவதால் இந்த ஜாதகர் அக்கவுண்ட்ஸ் ஆடிட் துறையிலே நல்ல முறையில் பிரபலம் ஆவதற்கும் வழி உண்டு.
சாப்பிட மாட்டாங்களாமா?
அதேபோல் இந்த ஜாதகத்திலே அது குருவினுடைய வீடாக இருப்பதால் இவர்கள் வீட்டில் ஆசிரியர்கள் உண்டு, பேங்கிலே வேலை செய்பவர்கள் உண்டு, வெள்ளி நகைத்தொழில் செய்பவர்கள் உண்டு. அதேபோல் இந்த கன்னி லக்னத்துக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதியும் புதனுடைய வீடாக வருவதால் அதற்கு நேழாம் இடம், அதற்கு நேர் ஏழாம் இடம் தனுசு பாதகாதிபதி அவர்களால் வருவதால் இவர்கள் பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் செய்கின்ற பொழுது பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அந்த பத்தாம் இடம் புதன் வீடாக வந்து அது காற்று ராசி ஆவதால் இவர்கள் ஆழம் பார்த்து காலை விட வேண்டும். இல்லை என்றால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூ சூழலும் உண்டு. அடியேன் ஜோடர் பழனி வெங்கடசுப்பிரமணியன், மடத்து.